வணக்கம். Mind and Feelings YouTube channel பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கவிதையின் தலைப்பு மனசின் மழை. மௌனமாய் நின்ற வானம் ஒரு கணத்தில் பொழிந்தது. அது தண்ணீர் அல்ல, நினைவுகளின் மழை. நம்ம பேசிப்போன வார்த்தைகள் இப்போ காற்றில் பறந்த பறவைகள் போல. பிடிக்க முடியாதது, ஆனால் மனசில் நின்ற சத்தம். சிரிப்பு இருந்த பாதைகள் இப்போ அமைதியின் இரவுகள். அந்த சிரிப்பு காதில் ஒலிக்கும் இன்னும், ஆனால் நீ இல்லையே. நான் உன்னை தேடல, வானத்திலும் பூமியிலும் இல்லை, என் உள்ளத்தில்தான். ஏனென்றால் அங்கேயும் நீதான் வாழ்கிறாய். மனம் சொல்கிறது மறக்க வேண்டாம், ஆனால் நிறுத்தி வைக்க வேண்டும். அது உன்னையும் என்னையும் காப்பாற்றும் ஒரே வழி. மழை நின்றாலும் மனசின் வாசம் நின்று விடாது. அது நீ விட்டு சென்ற அன்பின் மணம். நன்றி. உங்கள் JP. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.